என் தங்கமே, உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை எப்பொழுதுமே நீ தொலைத்து விடாதே. தானாக உன்னை தேடி வந்து ஒரு பெண் உனக்கான உதவியை செய்ய போகின்றார். நாளைய விடியல் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அதிசயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கப் போகின்றது. அந்த நல்ல செய்தியை உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் உன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இந்த பெண் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம், இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த ஒரு விஷயம், இத்தனை நாளும் இது நமக்கு நடந்து விடாதா, நமக்கு கிடைத்து விடாதா என்று சொல்லி என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவித்த ஒரு விஷயம், இந்த விஷயத்தை இந்த பெண்தான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று விதியானால் அதை யாரால் மாற்ற முடியும்? இவளிடத்திலிருந்து உனக்கான உதவியினை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எந்த நேரத்திலும் எந்த ஒரு கஷ்டம் வாழ்க்கையில் வந்தாலும் என் பிள்ளை அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு வந்து நிற்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமுமே உனக்கு நன்மைகளாகத்தான் நடக்கும். இனி எந்த ஒரு விஷயமும் உன்னை போட்டு ஆட்டி படைத்து விடாது. நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை சூழ்ந்து வந்து நடந்து கொண்டே இருக்கும். நீ எதற்காக இத்தனை காலமும் ஏக்கம் கொண்டாயோ, எந்த ஒரு விஷயம் நம் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று எண்ணி என் பிள்ளை மனம் வெதும்பி நின்றாயோ, அந்த ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக நான் மாற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். அதை மாற்றி கொடுக்க இந்த பெண்ணும் இப்பொழுது வருகின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை இந்த கருப்பன் வாக்கினை கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற சந்தோஷத்தை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிட மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற அதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விட மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற இந்த பெண்ணை நீ விரட்டி விட மாட்டாய். கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நான் சொல்ல போகின்ற இந்த பெண்ணானவள் உன்னை தேடி வரும் பொழுது அவளின் உதவியை மறுக்கவோ அல்லது என் பிள்ளை நீ உதாசீனம் செய்து விடவோ கூடாது. என் பிள்ளைக்கு தெரியாதல்லவா இவர்கள் நமக்கு நன்மையைத்தான் செய்ய வருகிறார்கள் என்று. என் குழந்தை எதையுமே பெரிதாக எடுத்து கொள்ளாமல் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போலல்லவா உன் வாழ்க்கையை வாழ தொடங்க வேண்டும். அதனால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நான் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அது என்னவென்று தெரிந்து கொண்டு என் பிள்ளை நீ அதற்கு ஏற்றது போல சந்தோஷமான வாழ்க்கையை மாற்றி அமைத்து விட வேண்டும்.
உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு முடிவுக்கு வரும். எல்லாமும் இப்படியே இருந்துவிடும் என்று என் பிள்ளை நினைத்து நீ வேதனைப்படாதே. எல்லா பிரச்சனைகளும் தீரும். எல்லா சோதனைகளும் முடிவுக்கு வரும். இப்பொழுது அனுபவிக்கின்ற ஒவ்வொரு வேதனையிலும் இருந்து உனக்கு தீர்வு கிடைக்கும். அது யாராவது ஒருவர் மூலமாக உன் வாழ்க்கையில் நடத்தப்படும். அதைத்தான் நாளைய விடியல். எதற்காக நாளைய விடியலை இந்த கருப்பன் தேர்ந்தெடுத்திருக்கின்றார் தெரியுமா? நாளைய விடியல் என்பது புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையினுடைய விடியல். இந்த விடியலில் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் முடிவு செய்திருக்கின்றேன். அதனால் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களையும் உன் அப்பன் உனக்காக சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுத்து விடுவேன். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இதை நீ தவிர்த்து விடக்கூடாது. மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் என் பிள்ளையை இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ செய்ய தொடங்கு. நிச்சயமாக நான் சொல்கின்ற பெண் தானாக உன்னை தேடி வருவாள். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கொஞ்சம் குங்குமம் அல்லது திருநீறு இரண்டிலும் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பதனால் குங்குமத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. ஒருவேளை என் குழந்தை யாருக்கேனும் நாளை தீட்டு நேரமாக இருக்கின்றது, என்னால் குங்குமத்தை தொட முடியாது என்று சொல்கின்ற பட்சத்தில் விபூதியினை எடுத்துக்கொள். அந்த விபூதியில் அல்லது குங்குமத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதனோடு சேர்த்து கலந்து ஒரு மூடி போட்டு மூடி தனியாக வைத்துக்கொள். என் பிள்ளையே, அப்படி வைத்துக்கொண்டு நீ வெளியில் செல்லும் பொழுது உன் நெற்றியில் அதை இட்டுச் செல். நிச்சயமாக தொடர்ந்து 48 நாட்கள் இதை உன் நெற்றியில் நீ இட்டுச் செல்லும் பொழுது வெளியில் சென்றால்தான் வைக்க வேண்டும் என்பது கிடையாது. வெளியில் செல்லாமல் வீட்டிலேயே இருந்தாலும் காலையில் தெய்வத்தை வணங்கிவிட்டு இதை நெற்றியில் இட்டு கொள்ளலாம். தீட்டு நேரமாக இருக்கின்ற பட்சத்தில் நீ எந்த நேரத்திலும் இதை வைத்து கொள்ளலாம். அதாவது விபூதியை நீ வைத்து கொள்ளலாம். நிச்சயமாக என் குழந்தை இந்த கருப்பன் மூலமாக இன்று இந்த விஷயத்தை தெரிந்து கொள். விபூதிக்கு, அதாவது திருநீருக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அதற்கு எந்த ஒரு தீட்டும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதை வைத்து கொள்ளலாம்.
ஏனென்றால் அது சாம்பலிலிருந்து உருவான ஒரு பொருள், ஏற்கனவே எரிந்து போன ஒரு பொருள். அதனால் என் குழந்தையே, அந்த பொருளை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவர் மனதில் நம்பிக்கையை விதைக்கக்கூடியது. குறிப்பாக தீட்டு நேரங்களில் பெண்களினுடைய மனது சற்று பதற்றத்தோடு தான் இருக்கும். அவர்களுக்கு ஒரு ஆறுதல் அந்த நேரத்தில் தேவைப்படும். அப்பொழுது இந்த திருநீறு உன் நெற்றியில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு அது மிகுந்த மன ஆறுதலை கொடுக்கும். என்னுடைய ஆண் பிள்ளைகளுக்கும் சரி, என் பெண் பிள்ளைகளுக்கும் சரி, இந்த கருப்பன் சொல்கின்ற வாக்கு பொதுவானது. ஆண்களுக்கு தீட்டு என்றால் தன்னுடைய இல்லத்தில் யாரேனும் இறந்திருப்பார்கள், அல்லது அவர்களினுடைய சூழ்நிலை கோவிலுக்குள் செல்ல முடியாமல் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கின்ற பட்சத்தில் விபூதியை நிச்சயமாக நெற்றியில் வைத்து கொள்ளலாம். இதையெல்லாம் செய்கின்ற பிள்ளைகளுக்கு செய்தால்தான் என்றல்ல, நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் இதை நீ செய்யும் பொழுது உனக்கான வெற்றியும் உன்னை பின்தொடர்ந்து வரும். அதே நேரத்தில் நான் சொன்ன இந்த பெண்ணும் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்து விடுவாள். இவள் சாதாரணமானவள் கிடையாது. அவ்வளவு எளிதில் யாரையும் தேடி வந்து விடுவது கிடையாது. எப்படி இந்த கருப்பன் யாரிடத்தில் உண்மையும் நேர்மையும் இருக்கின்றதோ அவர்களை தேடி ஓடி வருகின்றேனோ, யாரிடத்தில் நியாயம் இருக்கின்றதோ அவர்களை தேடி ஓடி வருகின்றேனோ, அதுபோலத்தான் இவரும். நீ நியாயமாக இருக்கும் பட்சத்தில், உண்மையாக நடந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னை தேடி நிச்சயமாக இவர் வந்து விடுவார். இவர் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற விஷயம் என்னவென்று நீ இப்பொழுது நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு நடத்தப் போகின்ற உண்மைகள் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர் யார்? இந்த பெண் நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் இல்லம் தேடி வரப்போகின்ற இந்த பெண் உன் தாயானவள் அந்த வராகி அம்மா. அவள் உன் இல்லத்தில் நாளை ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்க போகின்றாள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய துன்பத்தில் இருந்து உன்னை மீட்டெடுக்கப் போகின்றாள். இவளின் ஆசிகளை பெற விடியலில் என் பிள்ளை வஜ்ரகோஷம் என்று சொல். குங்குமத்தை பச்சை கற்பூரம் கலந்து உன் நெற்றியில் வைத்துக்கொள். நிச்சயமாக இவளின் அன்பு உன்னோடு இருக்கும். உனக்கான மிகப்பெரிய ஒரு விஷயத்தை முடித்து கொடுத்து விடுவாள். நாளை உன் வாழ்க்கையில் அதிசய மாற்றங்கள் வராகி அம்மாவால் நடக்கப் போவது உறுதி. கருப்பன் வாக்கில் உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் நாளை ஒரு முறை வஜ்ர கோஷம் என்று என் பிள்ளை சொல்லிப்பார். நிச்சயமாக அத்தனை மாற்றங்களையும் நீ கண் முன்னால் தெரிந்து கொள்வாய்.
அத்தனை விஷயங்களும் உன் முன்னால் நடக்கும். இந்த வராகி இருப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்தும் கொள்வாய். கருப்பன் ஒரு பொழுதும் பொய்யுரைக்க மாட்டான். நாளை நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் உனக்கு வெற்றியை கொடுக்கும் பொழுது இந்த கருப்பனின் அன்பும் இந்த வராகியின் அன்பும் உன்னை பின்தொடர்ந்து வந்ததை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.